மறைந்த விஜயகாந்துடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. தமிழ் சினிமாவில் நடித்து எத்தனையோ பேர் அரசியலுக்குள் நுழைந்துள்ளனர். மறைந்து போன நடிகர் எம்ஜிஆர், ஜெயலலிதா தமிழக முதல்வர் பதவியை அலங்கரித்தனர். அதே போல மறைந்த முன்னாள் முதல்வரான கருணாநிதிக்கும் திரைத்துறைக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்தது. அந்த வரிசையில் இவர்கள் மூன்று பேருக்கு அடுத்ததாக தமிழக அரசியலில் சாதித்த ஒரு தலைவர் என்றால் அது விஜயகாந்த் தான். நடிகராக இருந்த இவர் தேமுதிக கட்சியை தொடங்கி எம்எல்ஏ ஆகி சட்டசபை எதிர்க்கட்சி தலைவர் பதவியையும் எட்டி பிடித்தார். விஜயகாந்துக்கு மாநிலம் முழுவதும் நல்ல செல்வாக்கு இருந்த நிலையில் அவர் அப்படியே செயல்பட்டு வந்தால் வருங்காலத்தில் முதல்வராகும் வாய்ப்பு உள்ளதாக அரசியல் நோக்கர்களும் தெரிவித்திருந்தனர். ஆனால் காலம் அவருக்கு வழிவிடவில்லை. உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட விஜயகாந்த் தீவிர அரசியலிலிருந்து விலகினார். இவர் அரசியலிலிருந்து ஒதுங்கவே நன்கு வளர்ந்து வந்த தேமுதிகவும் சரிய தொடங்கியது. தற்போது தேமுதிகவுக்கு எம்எல்ஏவோ எம்பிக்களோ இல்லாத நிலைதான் உள்ளது. இந்நிலையில்தான் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட விஜயகாந்த் கடந்த டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி சென்னை மியாட் மருத்துவமனையில் காலமானார். இதையடுத்து அவரது உடலுக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், நடிகர்கள், நடிகைகள், பொதுமக்கள் என பலரும் வந்து அஞ்சலி செலுத்தினர். அதன் பிறகு சென்னை தீவுத்திடலிலிருந்து தேமுதிக அலுவலகத்திற்கு அவரது உடலானது மக்கள் வெள்ளத்தில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. தேமுதிக அலுவலகத்தில் விஜயகாந்தின் மகன்கள் இரண்டு பேரும் விஜயகாந்தின் உடலுக்கு இறுதி சடங்குகள் செய்தனர். இறுதியாக இரவு ஏழு மணிக்கு சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் அவரது உடலானது முழு அரசு மரியாதையுடன் எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்க அடக்கமும் செய்யப்பட்டது. அதற்கு முன் விஜயகாந்த் அணிந்திருந்த தங்கச் சங்கிலி, கண்ணாடி, பூட்ஸ் உள்ளிட்டவற்றை பிரேமலதா கழற்றினார். அதன் பிறகுதான் அவரது உடல் புதைக்கப்பட்டது. இந்நிலையில்தான் விஜயகாந்தின் உடலில் இருந்த தங்கச் செயினை பிரேமலதா கழட்டும் வீடியோ தற்போது இணையதளங்களில் வெளியாகி வேகமாக பரவி வருகிறது. இதனை பார்ப்போர் விஜயகாந்த் கழுத்தில் கிடந்த அந்த தங்கச் செயினை கழட்டாமலே புதைத்திருந்தால் கம்பீரமாக இருந்திருக்குமே எனவும் தெரிவித்து வருகிறார்கள். பொதுவாக ஒருவர் மரணமடையும் போது அவரது இறுதி ஊர்வலத்தில் அவர் விரும்பி அணிந்த தங்க நகைகளை அணிவிக்கப்படும். அதன் பிறகு புதைப்பதற்கு முன்பு அந்த நகைகளை குடும்பத்தினர் கழற்றுவது வழக்கமான ஒன்றுதான். அதனை தான் பிரேமலதாவும் செய்துள்ளார். இருப்பினும் கூட சிலர் பெரும் பணக்காரர்கள் தங்களின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மரணத்தை தழுவும் போது அவர்கள் நகையோடு புதைப்பதும் அவ்வப்போது நடந்துதான் வருகிறது. அந்த வகையில்தான் விஜயகாந்த் அணிந்திருந்த தேமுதிக கொடியுடன் கூடிய தங்க மோதிரம் கலட்டப்படாமல் புதைக்கப்பட்டது. இருப்பினும் தமிழ்நாட்டின் ஏராளமான மக்களின் மனதை கவர்ந்த தலைவர் என்பதால் அவரது செயினையும் கலட்டாமல் புதைத்திருக்கலாமே என சிலர் தெரிவித்து வருகிறார்கள். அதேவேளையில் இன்னும் சிலரோ நடிகர் விஜயகாந்த் மேடை ஒன்றில் இது தொடர்பாக பேசியதை குறிப்பிட்டு வலைதளங்களில் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். அதில் விஜயகாந்த் கூறுவது, என்னையா பெரிய காசு காசு கோடி கோடியா சேர்த்து வைத்து எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அரை நான் கயிற்றை அறுத்து விட்டுதான் புதைப்பார்கள் என விஜயகாந்த் கூறியிருந்தார். விஜயகாந்த் மரணத்தை தொடர்ந்து இந்த வீடியோவும் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலானது. தற்போது அப்படி நடந்துள்ளதாகவும் சிலர் தெரிவித்து வருகிறார்கள். மேலும் சிலர் விஜயகாந்துடைய ஞாபகார்த்தமாக தான் பிரேமலதா இந்த செயினை கழட்டி வைத்திருப்பதாகவும் கூறி வருகிறார்கள்.